லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மஹே ஸ்ரீபாஷ்யகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் உழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தலைமேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2296வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அவருடைய பெரிய திருமொழியிலே 9ஆம் பத்திலே வரக்கூடிய 5ஆம் திருமொழியினுடைய 5வது பாசுரம் 845வது பெரிய திருமொழி பாசுரம். திரிகடுகம் என்ற திவ்யதேசத்தை 20 பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்திருக்கிறார் திருமங்கையாழ்வார். அதிலே இது 5வது பாசுரம். பரகால நாயகி பெருமாளை பிரித்ததை புலம்புவதான பாசுரங்கள். இந்த பாசுரங்களிலே தாயையும் தோழியையும் பார்த்து என்னை கொண்டு போய் திருக்குறுங்குடிக்கே கொண்டு போய் விட்டுவிடுங்கள், அவனுடைய பாதத்தில் என்னை சேர்த்து விடுங்கள் என்று சொல்லுவதான பாசுரங்கள். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையுளூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மானவேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கியம் ஆரண சாரம் பரதமே பஞ்சு கடலில் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்ன கோழி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்திரளும் கையாளடியின் வினையை துணித்திரள வேணும் துணிந்து. பாசுரம். தின்திமிழ் ஏற்றின் மணியும் ஆயன் தீங்குழல் ஓசையும் தென்றலோடு கொண்டது ஒரு மாலையும் அந்தி ஈன்ற கோலம் கோல இளம் பிறையோடு கூடி பண்டைய அல்ல இவை நமக்கு பாவியேன் ஆவியை வாட்டம் செய்யும் கொண்டல் மணி நிற வண்ணர் மண்ணு குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமீன். மிகப்பெரிய திமிழ் கழுத்திலே இருக்கக்கூடிய அந்த முசுப்பு என்று சொல்லக்கூடிய திமிலை உடைய காளையுடைய கழுத்திலே கட்டியிருக்கிற மணி, அந்த ஓசை. யாதவனான கிருஷ்ண பகவானுடைய இனிமையான புல்லாங்குழல் ஓசை. இன்றைக்கு இவளை எப்படியாவது முடித்துவிட வேண்டும் என்ற கோட்பாட்டுடன் வீசக்கூடிய தென்றல் காற்று.
அந்த மாலை பொழுதிலே இளம்பிறை சந்திரன், அழகாக மாலை பொழுது பெற்றெடுத்த இளம்பிறை சந்திரன் என்று சொல்லுகிறார். அப்படி எல்லாம் சேர்ந்து வந்து என்னுடைய உயிரை வாட்டி வதைக்கிறது. சொல்லப்பட்ட எல்லா விஷயங்களும் மற்றவர்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய விஷயங்கள். கழுத்திலே ஓசை வரக்கூடிய காளை மாட்டினுடைய மணி ஓசை என்பது எல்லோருக்கும் இனிமையாக இருக்கும். அதே போல கண்ணனுடைய பூங்குழல் ஓசை என்பது அனைவரும் ரசிக்கத்தக்கது. வானத்திலே உதிக்கிற இளம்பிறை சந்திரனை எல்லோரும் ரசிப்பார்கள். அதோடு கூடிய தென்றல் காற்று எல்லோருக்குமே இன்பை தரும். ஆனால் இவை எல்லாமே என்னை கொல்லப் போகிறதாக வருகிறது. இப்படி எல்லாம் மற்றவர்களுக்கு இன்பம் தர வல்லவனாக இருப்பது எல்லாம் எனக்கு துன்பத்தையே தந்து கொண்டிருக்கிறது. எனவே என்னை இந்த இடத்தை விட்டு அப்புறப்படுத்தி மேக நிறம் போலவும் நீலமணி நிறம் போல கொண்டவனும் எம்பெருமான நிலை பெற்று இருக்கக்கூடிய நித்தியவாசம் செய்யக்கூடிய திருக்குறுங்குடிக்கே கொண்டும் போய் என்னை சேர்த்திடுங்கள் என்று தோழியரை பார்த்து பாடுகிறார். மேகத்தை வானத்தை பார்த்தால் மணி யோசையை கேட்டால் இன்பம் பிறக்க வேண்டியிருக்க எனக்கு துன்பத்தையே அவை தருகிறது. அதனால் என்னை நீலமணி நிற வண்ணனாக இருக்கக்கூடிய பெருமாளிடம் கொண்டு போய், திருக்குறுங்குடியிலே வசிக்கிற பெருமாளிடம் கொண்டு போய் என்னை சேர்த்து விடுங்கள் என்று சொல்கிறார். திமில் என்பது மாட்டினுடைய முசுப்பு, மாட்டினுடைய கழுத்திலே இருக்கக்கூடிய முசுப்பு. தீங்குழல் ஓசை என்பதை சாதாரணமாக இடையர் ஊதும் புல்லாங்குழல் ஓசையும் கண்ணனுடைய குழல் ஓசையும் நினைப்பூட்டி வருந்துகிறாள் அவள். தீம் இனிமை என்பது இனிமையான மாலை நிழல். ஆக எதெல்லாம் மற்றவர்களுக்கு நல்லதோ, எதெல்லாம் மற்றவர்களுக்கு இன்பத்தை தருகிறதோ அவையெல்லாம் என்னை துன்புறுத்தி என்னை இந்த உலகத்தை விட்டு அனுப்பிவிட வேண்டும் என்று துடிக்கிறது. அதிலிருந்து நான் காப்பாற்றப்பட வேண்டுமானால் திருக்குறுங்குடி எம்பெருமானிடம் என்னை கொண்டு போய் சேர்த்து விடுங்கள் தோழிமாரே என்று சொல்கிறார். கருத்த மேகம் போலவும் நீலமணி போலவும் நிறமுடைய பெருமாள் எப்போதும் நித்தியவாசம் பண்ணுகிற திருக்குறுங்குடிக்கே என்னை கொண்டு போய் சேர்த்து விடுங்கள் என்று சொன்ன மற்றொரு பாசுரம். பிரிவாற்றாமையால் பெருமாளை பிரிந்ததனால் ஏற்பட்ட தாபத்தினால் பாடிய செய்யும் பாசுரம் இந்த பாசுரம். 5வது பாசுரம் திருக்குறுங்குடி பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். தின் திமிழ் ஏற்றின் மணியும் ஆயன் தீங்குழல் ஓசையும் தென்றலோடு கொண்டதோர் மாலையும் அந்தி ஈன்ற கோல இளம்பிறையோடு கூடி பண்டைய வல் இவை நமக்கு, பண்டைய அல்ல நமக்கு பாவியேன் ஆவியை வாட்டச் செய்யும் கொண்டல் மணி நின்ற வண்ணர் மண்ணு குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமன். காயேன வாச்சா மனசேந்திரிர்வா அப்தியாப்தனாவா பிரகதேது சுபாவாது கரோமி எத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினுடைய இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்துருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாள்வதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா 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 கோவிந்தா.